என்னோடய கார்டன் அப்டேட்டில் என் வீட்டு தோட்டத்தில் பூத்திருக்க பூக்களை தான் பார்க்க போகிறோம். இப்படி சிவப்பு கலரில் அடிக்கிற மாதிரி ஒரு பூ பூத்திருக்கா. இந்த பூ எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த அளவுக்கு குட்டியாக ஒரு பூ சூப்பராக இருக்குல்ல. இந்த பூவை விட இந்த பூவோட இலைகளில் அந்த வண்டுகள் வந்து பண்ணி வச்சுருக்கு பார்த்தீங்களா ஓட்டை, அதுதாங்க ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா புரோக்கன் ஹார்ட்ஸ்லாம் என்ன, அதை விட இந்த இலைகள் ரொம்ப சூப்பராக இருக்குது. பூவை விட இலைகளில் இந்த வண்டு பண்ணி வச்சுருக்கிறது தான் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. பார்த்தீங்களா, ஒரே இடத்துல எவ்வளோ பெரிய பூ, எவ்வளோ குட்டியான ஒரு பூ. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெயின் லில்லியோட நான் வந்து பேரையே மறந்துட்டேன், அதாவது மாற்றி எழுதி வச்சுட்டேன். இந்த தொட்டியில் மினியன் போட்டு எழுதி வச்சுருக்கேங்க. ஆனால் பூ அப்படியே நல்லா அப்படி ஒரு பிங்க் கலரில் சூப்பராக பூத்துருக்கு. மினியன் வந்து ஒயிட்டில் இருக்கும். நான் 2 கிழங்கு வச்சேன், மினியனும் வச்சேன், இதுவும் வச்சேன், இதுதான் பூத்துருக்கு. அப்புறம் பாருங்கள், அந்த பூவுக்கு இந்த பூ எவ்வளோ டஃப் கொடுக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு அழகு. பூவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. இதுலேயும் கிழங்குகள் இருக்குது. வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் இதே மாதிரியே குட்டியாக சூப்பரான பூக்கள் வந்து பூக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த கலரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ரெயின் லில்லிக்கு ஏன் இவ்வளோ கிரேஸ் இருக்குன்னா இதனால தாங்க. பூக்கள் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக, அதை சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை, அவ்வளோ சூப்பரான பூக்கள் வந்து இருக்குது. இன்றைக்கி என் வீட்டு தோட்டத்தில் 2 டைப்பில் ரெயின் லில்லி வந்து பூத்துருக்கு பார்த்தீங்களா. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் வந்து டிஃப்ரெண்ட்டான கலரில் டேபிள் மோஸ் ரோஸ் வந்து பூத்துருக்கு பாருங்க. ஒரு பிங்க் கலரில் சூப்பராக, பிங்க்குன்னு சொல்ல முடியாது, பேபி பிங்க்குன்னு சொல்ல முடியாது, அது என்ன கலர்னே இல்லைங்க. ஆனால் இந்த பூவை பார்த்தா மனசுக்கு அப்படி அப்படி பிடிக்கும். டார்க் கலரில் ஒரு பூவை பார்த்துட்டு பக்கத்தில் இந்த பூவை பார்க்குறப்ப இந்த பூ தாங்க அவ்வளோ ஒரு அழகாக தெரியும். அப்புறம் என் வீட்டு தோட்டத்தில் இந்த மெக்சிகன் பெட்டூனியா பூக்கள் இல்லாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். ஆமாங்க, அவ்வளோ பூக்கள் இருக்கும். என்னுடைய உருளி டெக்கரேஷனுக்கு இந்த மெக்சிகன் பெட்டூனியா தான் நான் ரொம்ப யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இந்த மெக்சிகன் பெட்டூனியா வச்சுட்டு இதுக்கு நடுவில் போலி கரிசலாங்கண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எல்லோ கலர் பூவை வச்சுட்டோம்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் பார்த்தீங்களா. மொட்டுக்கள் பார்த்தீங்களா, நாளைக்கு வர்றதுக்கான மொட்டுக்கள் அப்படி தான். இதில் வந்து எந்த நேரமும் பூக்கள் இருக்கும். அவ்வளோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இந்த மெக்சிகன் பெட்டூனியாவோட அந்த அழகே தனிதாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட நாற்றுக்களும் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி இதோட செடிகள் வந்து வாங்கிக்கலாம். நல்லா வெல் ரூட்டட் செடிகள் நம்மக்கிட்ட இருக்குது. ஜஸ்ட் 30 ருபீஸ் மட்டும்தான். அதுக்கப்புறம் மஞ்சள் கலருக்கு டஃப்னா கொடுக்குறதுன்னா இந்த காஸ்மோஸ் தான். காஸ்மோஸ் 2 பூ பூத்திருந்தாலுமே அந்த இடமே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும்.
காஸ்மோஸில் நார்மல் வெரைட்டியில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இந்த மாம்பழ கலர் ஒன்று, மஞ்சள் ஒன்று. மஞ்சள் எப்படியோ மிஸ் பண்ணிவிட்டு இந்த மாம்பழ கலரை மிஸ் பண்ணாமல் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூவாக பார்த்தா எப்படி என்னையும் கொஞ்சம் பாருங்கன்னு ஒரு பட்டர்ஃப்ளை என்னை வீடியோ எடுக்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் எப்படியோ தப்பிச்சு போயிடுச்சு. நானும் அதை கொஞ்சம் நேரம் தேடி தேடி பார்த்தேன். எங்கேயோ ஒரு இடத்துல போய் உக்காந்தது. அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த பறந்துருச்சு. இப்படி தான் அதை கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் அந்த அந்த பட்டர்ஃப்ளை அழகு தான். இது வந்து என்னென்னா சின்ன வட்டமும் இல்லாமல் பெரிய வட்டமாக இல்லாமல் ஒரு தோசை ஊற்ற சொல்லுவான்ல வடிவேலு, அது மாதிரி இது மஞ்சளாகவும் இல்லாமல் மாம்பழ கலராகவும் இல்லாமல் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் வந்து இந்த வந்து மோஸ்ட்ரஸ் வந்து பூத்துருக்கு. இந்த கலர் என் வீட்டு தோட்டத்தில் பூத்து ரொம்ப நாளாச்சுங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அப்புறம் இதே மாதிரி என்னென்னா இந்த ஹைபிஸ்கஸ் பூக்காத நாளே இருக்காது. என் வீட்டு தோட்டத்தில் இந்த ஹைபிஸ்கஸ் டெய்லி பூத்துக்கிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் ஒன்றாவது பூத்துரும், பூக்கள் இல்லாமல் இருக்காது. உங்களுக்கு டெய்லி பூக்கள் வேணும், பூஜைக்கு பூக்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹைபிஸ்கஸ்க்கு வந்து வாங்கி வளங்க. ரொம்ப சூப்பராக அழகாக டெய்லி பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் தோட்டம் ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஸ்மெல்லு. என்னடான்னு பார்த்தா நம்ம இது வந்து எலுமிச்சை வந்து திருப்பியும் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்குங்க. எலுமிச்சை பூக்க ஆரம்பிச்சிச்சுனாவே அந்த ஏரியா ஃபுல்லாகவே ப்ளசண்ட்டாக ஒரு ஸ்மெல் அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். அதை அனுபவித்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். Thank you.